குரு என்றாலே ஒரு மதிப்பு குரு என்றாலே ஆசான் இல்லையா வியாழ கிரகம் வியாழ கிரகத்தின் காரகத்துவம் அதாவது காரகத்துவம் என்றால் ஒரு முழுமையான பதிவாக படம் பார்க்கப்படும் வியாழன் சூரிய குடும்பத்தில் உள்ள மிக பெரிய கிரகம் மற்ற எட்டு கிரகங்களை விட அளவில் பெரியது எதில் பெரியது அளவில் பெரியது அளவில் பெரியது வலிமையில் கேது பகவான் தான் வலிமையில் பெரியது இது வந்து அளவில் பெரியது மற்ற கிரகங்களை விட எட்டு மற்ற கிரகங்கள் எட்டு கிரகங்களை விட இது பெரியது வியாழன் ஆயிரத்தி முந்நூறு பூமி மடங்கு பெரியது ஒரு ஒரு வியாழன் என்பது நம்ம பூமியை மாதிரி ஆயிரத்தி முந்நூறு மடங்கு பெரியது பூமியை விட ஆயிரத்தி முந்நூறு மடங்கு பெரியது பெரியது சூர குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்களின் எடையை எடையை விட இரண்டு மடங்கு பெரியது சூரிய கோள்களில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களுடைய இரண்டு மடங்கு பெரியது

சுற்றுப்பாதை நீல்ட்ட வடிவில் இருப்பதால் தூரம் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும் வியாழன் ஆரம்பம் வியாழன் ஆரம் பூமியை விட பதினோரு மடங்கு பெரிய அதனுடைய ஆரம் இதன் ஆரம் அறுபத்தி ஒன்பது லட்சத்தி நூத்தி பதினோரு கிலோமீட்டர் ஆகும் வியாழனின் விட்டம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஆகும் வியாழனின் வியாழனில் உயிர்கள் வாழ முடியாது உயிர் வாழ முடியாது வியாழன் பாறைகள் மற்றும் உலோகத்தால் ஆனது அல்ல உலோகத்தாலானது அல்ல பாறைகளும் இல்ல உலோகமும் நாம் இல்ல சரியா ராட்சச வாயுக்கள் நிரம்பியது ஹைட்ரஜன் ஹீலியம் போன்ற வாய்ப்புகளால் ஆனது ஹைட்ரஜன் ஹீலியம் போன்ற வாயுக்களால் ஆனது அதனாலதான் அங்க வந்து முடியாது அழுத்தம் நிறைந்த அழுத்தம் நிறைந்த குளிராக இருக்கும் பூமியை போல் உயிர் வாழ முடியாது ஆனால் ஒரு என்னவென்றால் வியாழன் பூமியை பாதுகாக்கும் ஆமா வியாழன் வந்து ஒரு பூமி அல்ல அதுல வந்து உயிர் வாழ முடியாது ஆனா உயிர் வாழக்கூடிய பூமியை பாதுகாக்கிறது வியாழன் காந்த புலத்தை கொண்டது அது மிகப்பெரிய ஒரு காந்தம் ஈர்ப்பு விசைய கொண்டது சூரிய இருந்து பூமிக்கு தீங்கு விளைவிக்கும் கதிர்வீச்சு விண்கற்கள் ஆகியவற்றிலிருந்து வியாழன் பூமியை பாதுகாக்கிறது அதாவது மற்ற கிரகங்கள்ல இருந்து கதிர்வீச்சுகள் வருது சூரியன்ல இருந்து கதிர்வீச்சுகள் வரக்கூடியத மேல் புறமா அதை அப்படியே இழுத்துக்குது இங்க கீழே வர விடாம ஜோதிடத்தில் வியாழனுக்கு வேறு சில பெயர்கள் உண்டு அதில் சிலவற்றை இங்க பார்ப்போம் வியாழனுக்கு ஜோதிடத்தில் குரு தேவகுருசன் வேதன் வேதன் தெய்வ மந்திரி தெய்வ மந்திரி அமைச்சன்

ஒரு சில அடுத்து உலோகம் தங்கம் ஜோதிடத்தில் குருவுக்கு உலோகம் தங்கம் ரத்தினம் புஷ்பராகம் எண்களில் மூன்று மர வெண் முல்லை நிறம் மஞ்சள் தங்க நிறம் தானியம் கொண்டைக் கடலை திசை வடக்கு தெய்வம் பிரம்மன் வாகனம் யானை இனம் ஆணி அங்கம் மாமிசம் தசைகள் ஞானம் தனுசு மீனம் ஆட்சி வீடாக மேலே கிரகத்தில் ராஜ கிரகங்களாக கிரகத்தின் ராஜ கிரகங்கள் ஆகும் கிரகத்துல வந்து இது வந்து ராஜ கிரகங்களுக்கு சேரும் குருனால ராஜ கிரகம் அதாவது தலைமை பண்பு ஆசான் இல்லையா அது ராஜ கிரகம் காரகத்துவங்கள் தனக்காரகன் புத்திரக்காரகன் மனைவி மக்கள் ஆசான் தனுசு மீனம் ஆட்சி விடாத இது அமைகிறது குருக்கு கடகம் உச்ச விடாக அமைகிறது மகரத்தில் நீசம் அடைகிறது குரு பகவான் இடமும் ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்யும் யாராக இருந்தாலும் எந்த ராசி கட்டத்திலையும் அஞ்சு ஏழு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை அதுக்கு சக்தியானது குரு இருக்கும் இடத்தை விட அந்த பார்க்கும் இடத்துக்கு பவர் அதிகம் ஆமா ஆமா குரு இருக்கும் இடம் பாலா போயிடும் ஆனா குரு பார்க்கும் இடம் மிக சிறப்பாக இருக்கும் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் பலம் பெறும் அடுத்து குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இரண்டாம் இடம் ஒரு ராசி கட்டத்துல இரண்டாம் இடம் இப்ப லக்னம் எழுதணும்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடம் இரண்டாம் இடம் அல்லது ராசிக்கு இரண்டாம் இடம் சந்திரன் இருக்கும் இடத்துக்கு இருந்து இரண்டாம் இடம் அடுத்து ஐந்தாம் இடம் அடுத்து ஏழாம் இடம் அடுத்து ஒன்பதாம் இடம் அடுத்து பதினொன்றாம் இடம் இந்த இடத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் போது அதாவது கோச்சார குரு நம்ம சொல்றோம் இல்லையா இந்த குரு பயிற்சி ஆயிருக்கார் அப்படின்னு அப்போ குரு பயிற்சி ஆகும்போது இந்த இரண்டாம் இடத்துக்கோ அல்லது ஐந்தாம் இடத்துக்கோ அல்லது ஏழாம் இடத்திற்கோ அல்லது ஒன்பதாம் இடத்திற்கோ அல்லது பதினொன்னாம் இடத்திற்கோ இந்த இடத்தில் சஞ்சாரம் செய்யும் போது மிகப்பெரிய நற்பலன்கள் அமையும் இப்போ சுயஜாதத்திலே ஒருத்தருக்கு வந்து டைம் சரியில்லைனாலும் சுயஜாதத்திலே கிரகநிலை சரியில்லைனாலும் இந்த கோச்சார குரு அங்கே இடம்பெறும்போது ஓரளவுக்கு ஆன விஷயங்கள் கிடைக்கும் குரு கோச்சார் செய்கிறார் என்ன போறோம் சனி பகவான் குரு பகவான் இந்த நாலு பேச்சுகள் வந்து ஆண்டு பேச்சுகள் வந்து அஞ்சு ஏழு ஒன்பது இது பார்வை ஜாதக கட்டத்தில் பார்வை இது இது கோச்சார ரீதியாக இடம் மாறுவது பயிற்சி அடைவது சரியா குருவின் நட்பு கிரகங்கள் குருவுக்கு நட்பு கிரகங்கள் சூரியன் செவ்வாய் நட்பாகும் சனியும் சந்திரனும் சமமாகும் சனியும் சந்திரனும் சமநிலை பெறுவா இப்ப இந்த சமநிலையை பத்தி அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கேன் சமநிலை உள்ளவங்க ஏன் இந்த சமநிலை கொடுத்துருக்காங்கன்னா இவங்க சுயஜாத இந்த சனி இந்த செவ்வாயோட சனி செவ்வாய் சேரக்கூடாது ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு அதாவது இந்த ஜாதகருக்கு இந்த சனியோட இந்த செவ்வாயோட சனி சேர்ந்தாலும் நட்பு கிரகம் சேர்ந்துடும் கிரகம் புதன் சிக்கிரன் ஒரு சுய ஜாதகத்துல இதே சனி பகவான் புதனும் சனியும் சேர்ந்திருந்தால் பகையாயிருவாங்க பகை செய்வாங்க சனியும் சுக்கிரனும் சேர்ந்தால் பகை அதுவே சனியும் சூரியனும் சேர்ந்தால் நன்மை செய்யக்கூடிய கிரகமா மாறும் இந்த சமநிலையில் இருக்கிறவங்க இப்படியும் மாறுவாங்க அப்படியும் எந்த இடத்துக்கு வராங்களோ அந்த இடத்துக்கு மாதிரி அந்த கொடுப்பாங்க ராகு கேது நட்பு கிரகம் அடுத்து பாவக அடிப்படையில் பாவகம் அதாவது இப்போ கிரகத்துக்கு நட்பு பார்த்தோம் இனி ராசி கட்ட பாவக அடிப்படையில் குருவிற்கு தனுசு ராசியில் சூரியன் நட்பு நட்பு ஆமா தனுசு ராசியில் இருக்கும் சமநிலை பெறும் செவ்வாய் இருந்தால் நட்பு நிலை பெறும் புதன் சமநிலை பெறும் இப்ப தனுசு மீன பாவகங்கள் இந்த பாவகத்துல இந்த கிரகங்கள் இருந்தால் நட்பு பகைங்க இப்ப குருவிற்கு தனுசு ராசியில் அல்லது மீன ராசியில் சூரியன் இருந்தால் நட்பாகும் சந்திரன் இருந்தால் சமநிலை பெறும் புதன் நட்பு இப்ப ராகு கேது நட்பு தனுஷிலோ மீனத்திலேயோ இது பாவகம் பாவகத்துல ராகு கேதுக்கள் யாரோ ராகு இருக்காரோ அல்லது கேது இருக்காரோ அவங்க கூட நட்பா இந்த சமநிலை இருந்தாலும் இந்த புதன் இருந்தாலும் நட்பாக தான் செய்வாங்க சரியா இப்ப இந்த சந்திரனும் சந்திரனும் புதனும் சமநிலை சந்திரனும் புதனும் சமநிலை அப்போ அவங்க பாவத்தில் சந்திரனும் புதனும் இருந்தால் எதுவுமே செய்ய மாட்டாங்க போது எதுவுமே செய்ய மாட்டாங்க ஏன்னா நல்லது செய்ய மாட்டாங்க கெட்டது செய்ய மாட்டாங்க சரியா அப்ப இங்க பகை நிலை யாருமே இல்லை பகைநிலை யாருமே இல்லை எதுல தனுசுல பகைநிலை யாருமே இல்லை தனுசு எந்த கிரகமும் பகை பெறுவதில்லை அதே போல நீச்சமும் பெறுவதில்லை கவனம் எடுத்துக்கணும் இப்போ இந்த கடகத்துல வந்து குரு நீச்சம் என்று எடுத்துக்கிட்டோம் இல்லையா துலாம்ல சனி நீச்சம் மேசத்துல துலாம்ல சூரிய நீச்சம் மேசத்துல சனி நீச்சம் சரியா அந்த மாதிரி இப்போ இதுல வந்து நீச்சம் கிரகம் எதுவும் இல்லை சரி குருவின் நட்பு பகை சம வீடுகள் மகரம் நீசம் கும்பம் மேசம் சிம்மம் நட்பு வீடாகும் அப்ப இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா குரு குரு இந்த மகரத்தில் இருந்தால் நீசம் அடைகிறார் அதே குரு கும்பத்தில் இருந்த சமநிலையில் இருக்கிறார் என்று அர்த்தம் சரியா அப்ப இடம் இடம்பெற்றால் ஒருவருடைய சுயஜாதத்தில் அவர் எந்த ராசி லக்னமா இருந்தாலும் சனியும் குருவும் இருந்தால் என்ன செய்வார் குரு அந்த சைடு செஞ்சிருவார் நன்மை கிடைக்காது அப்ப இல்லாம சனி இல்லாம மற்ற கிரகங்களோட இருந்தா ஓரளவுக்கு நன்மை கிடைக்கும் மேசத்தில் சிம்மத்தில் கண்ணியில் விருச்சகத்தில் இந்த நாலு இடத்துல குரு இருந்தா அவர் எந்த ராசி லக்னமா இருந்தாலும் இந்த நாலு இடத்துல குரு இருந்தா நல்லது நடக்கும் நட்பு வீடாகும் நட்பு வீடுனா நல்லது நடக்கும் ரிஷபம் மிதுனம் துலாம் பகை இந்த இடத்துல குரு இருக்கும் போது அந்த குரு நன்மை செய்யாது பகைமைதான் செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் ஆனா அதோட இந்த நட்பு கிரகங்கள் சேர்ந்துச்சுன்னா ஓரளவுக்கு நன்மை செய்யும் அதோட இன்னும் பகை கிரகங்கள் சேரும் போது இன்னும் எக்ஸ்ட்ரா கெடுதல் எக்ஸ்ட்ரா கெடுதல் செய்யும் சரி கடகம் உச்சம் தனுசு மீனம் ஆட்சி விழாவும் குருவின் தொழில் தொழில்கள் குருவின் தொழில்கள் எப்படி இருக்கும் குருவோட ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வங்கி மேலாளர் வங்கி மேலாளர்னா மேனேஜர் வங்கி பொறுப்பாளர் எடுத்துக்கலாம் அறக்கட்டளை அறக்கட்டளை நிறுவனம் செய்யக்கூடியவங்க தர்மகர்த்தா கோயில் தர்மகர்த்தாவா இருக்கட்டும் எந்த ஒரு விஷயத்திலும் இது சமநிலையில் இருக்கக்கூடியவங்க தர்மகர்த்தா பொறுப்பு பொறுப்பு பணியில் இருக்கிறவங்க ஆசிரியர் வாத்தியார் ஆசிரியர் வேதங்களை போதித்தல் வேதங்களை போதிக்கிறாங்க இல்லையா அது ஐயராக இருக்கட்டும் அஜிரத்தா இருக்கட்டும் சாதிரியாராக இருக்கட்டும் வேதங்களை போதி போதிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த ஸ்தானத்தில் வருவார்கள் தர்மஸ்தாபனங்களை நிறுவுதல் அமைத்தல் சார்ந்த தொழில்கள் சார்ந்த அத்தனை அந்த குருவின் சாரத்துல வரக்கூடியவங்க மருத்துவம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவங்களும் அந்த குருவின் சார்பில் வரக்கூடியவங்க அனைத்து வியாபாரங்களும் எந்த விதமான வியாபாரியா இருந்தாலும் அந்த குருவின் சார்புக்கு வரக்கூடியவங்க அடுத்து தொழில்ல வக்கீல் வக்கீல் நீதிபதி தீர்ப்பு சொல்லக்கூடிய அந்த தலைவர்கள் நகைக்கடை நகைக்கடை வச்சுக்கிறவங்க மிகப்பெரிய நகைக்கடையெல்லாம் எல்லாம் வச்சுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் நல்லா இருக்கும் அவங்களுக்கு நகைக்கடைகள் வந்து ஆதிக்கம் நிறையா இருந்தாலும் அவங்க நகைக்கடை வச்சிருப்பாங்க இது குருவின் ஆதிக்க நாயக்கடை வச்சிருப்பாங்க அடுத்து மளிகை கடை மளிகை கடை இப்போ சாதாரண மளிகை கடை வச்சுக்கிறவங்களுக்கும் பெரிய டிபார்ட்மெண்ட் வச்சுக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்போ இந்த குருவின் உள்ளவங்க மிகப்பெரிய மளிகை கடை வச்சிருப்பாங்க ஆமா மிகப்பெரிய மளிகை கடை அதாவது டிபார்ட்மெண்ட்டு பிரான்ச்சஸ் பிரான்ச்சஸ் போட்டு இருப்பாங்க சில தானிய பொருட்கள் அடுத்து ஏஜென்டாக ஏஜென்டாக பொறுப்பெடுத்து வெளிநாட்டு கூட ஏற்றுமதி ஜனங்களை கூட அனுப்பி வைக்கிறாங்க இல்லையா இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் ஏஜெண்டாக பொருளாகட்டும் மனிதர்களை வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணி இது பண்றாங்க ஏஜெண்ட் ஆகும் இன்னும் நெய் தேன் மஞ்சள் வெள்ளம் இனிப்பு தேங்காய் வெற்றிலை பாக்கு அனைத்து கடலை பருப்புகளும் மார்க்கெட்டிங் செய்யக்கூடியவர்கள் இப்போ மார்க்கெட்டிங் எப்படி இப்போ மளிகடை இருக்குது எங்கெங்க கடை இருக்குது எங்கேயோ ஊருக்கெல்லாம் வந்து சப்ளை பண்றாங்க இப்போ என்ன ஆர்டர் வேணும்னு எடுத்து இப்போ கம்ப்யூட்டர்ல ஐடிஐ கம்பெனி எல்லாம் இருக்கு இல்லையா அந்த மாதிரி மார்க்கெட்டிங் செய்யக்கூடியவர்கள் நம் உடல் உறுப்புகளில் நம் உடல் உறுப்புகளில் என்னென்ன இடத்த இப்ப பிடிக்கிறாங்க அப்படின்னா மூளை அப்ப யானத்துக்கு முதல்ல என்ன வேணும் மூளை சிந்திக்கும் தன்மை மூளை ஒரு நல்ல நிலையில் இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் எல்லாருக்கும் மூளை மூக்கு நாசி மூக்கு நாசி மூக்கு துவாரங்கள் தொப்பை ஒரு கோவுனால தொப்பை உழவாக பிரச்சு தொப்பை அதிகமாக்குறது கம்மியாக்குறது அந்த தொப்பையை அழகா உடம்பு அழகாக்குதான் இன்னும் மற்ற கிடங்கள் சேரும் போது அது இன்னும் அழகு கவர்ச்சி அப்ப கவர்ச்சிக்கு என்ன சேரும் சந்திரன் அல்லது சுக்கரன் சந்திரன் அல்லது சுக்கரன் சேர்ந்தா அவங்களுக்கு தொப்பை இருக்காது பாக்கு நல்ல சிம்மா அழகா இருக்கும் சரியா மற்ற கிரகங்கள் சேரும் போது தொப்பைகள் அதிகம் அதே வீக்கான சந்திரன் சேர்ந்தால் வீக்கான சந்திரன் சேரும் போது அதிக தொப்பையா இருக்கும் தான் ரொம்ப முன்னாடி இருக்கும் சரி தொப்பை அடுத்து சதை சதைப்பகுதி உடலுடைய செவ்வாய் வந்து எலும்பு சொன்னோம் இல்லையா இது நரம்பு இது சதை பகுதி சதை தொடை பகுதி தொடை பகுதி தொடை நல்ல நல்ல பெருசா இருக்கும் தொடைபுடைய அழகு அமைப்பு இது எல்லாமே தொடைப்பகுதி கர்ப்பம் கர்ப்பம் கருவறை ஆழ்காட்டி விரல் இப்போ ஏதாவது விரல் நீட்டு இப்படி பேசுறாங்க இல்லையா குருவின் ஆதிக்கத்துல பிறந்தவங்க அத்தனை பேரும் விரல் நீட்டு பேசுவாங்க அதுலயும் இந்த மீனராசி தனுசராசியில் பிறந்தவங்க அவங்க குரு வீக்காகவே இருந்தாலும் விரல் நீட்டி தான் பேசுவாங்க ம் அண்ணா அண்ணா பார்த்தீங்கன்னா விரல் நீட்டி அண்ணா யாரு அறிஞர் அண்ணா விரல் நீட்டி தான் பேசுவார் ம் அது மாதிரி விரல் ஆள்காட்டி விரலை யூஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களே அந்த குருவின் ஆதிக்கத்தில் வந்துடுவாங்க வயிறு சம்பந்தப்பட்டது கொழுப்பு கொழுப்பு கொலஸ்ட்ரால்டைய சம்மந்தப்பட்டதும் இந்த குருவின் காரகத்தில் சேரும் ஜோதிடத்தில் குருவின் ஆற்றல் இதுதான் நீங்க ரொம்ப கவனமா இதெல்லாம் வந்து மனப்பட பண்ணிக்கணும் குருவின் ஆற்றல் என்ன கற்றல் அறிவு ஞானம் வளர்ச்சி செல்வம் செல்வாக்கு வெற்றி இலக்கு ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அனைத்து வகையாவும் இதுல வந்துடும் குரு வந்து நல்லா இருந்துட்டா அவனுக்கு தேவை என்ன ஒன்றை முதல்ல கற்றல் ரெண்டாவது அவள் கற்பித்தல் அறிவு யானம் ஆன்மீகம் வளர்ச்சி ஆறுமை பலம் பலவீனம் செல்வம் செல்வாக்கு வெற்றி இலக்கு தன்னம்பிக்கை பதவி உயர்வு மற்றவர்களை வழி நடத்துதல் நல்ல வழிகாட்டியாகவும் தார்மீக கோட்பாடுகளை தடைப்பிடித்தல் அப்போ தார்மீக கோட்பாடுகளை கடைபிடித்தலை அவர் ஒரு ஸ்ட்ரிக்ட்டாக ஒரு ஒரு இருகுலாராக ஒரு வரைய ரெகுலராக இருப்பார் அவர் வேற யாரும் பிரைன் வாஷ் பண்ணவும் முடியாது சரியா அந்த ஆமாம் குரு ஒரு கிரக குரு வந்து ஒரு சுயேஜால என்ன நிலையில் இருக்கோ அதை வச்சு தான் அவங்களுடைய இதுல இது வந்து நெகட்டிவா மாறுவதும் பாசிட்டிவா இருப்பதும் ஒருவரின் சுயஜாதகத்தில் குரு இருக்கும் நிலையை வைத்து தான் அவரவர் வாழ்வின் உயர்வு மற்றும் தாழ்வு நிலைகளை அறிய வேண்டும் குரு ஒருவருடைய நட்பு கிரகங்களை கணக்கு எடுத்துக்கணும் அடுத்தது பாவங்களை கணக்கு எடுத்துக்கணும் அடுத்து அடுத்து குருவின் நட்பு சம வீடுகளை எடுத்துக்கணும் அடுத்து கோச்சார ரீதியாகவும் எடுத்துக்கணும் இந்த குருவின் பார்வைத்தன்மையும் எடுத்துக்கணும் ஜாதகம் சொல்றதுன்னா சும்மா இதெல்லாம் மனப்பாடம் உள்ளுக்குள்ள மனப்பாடமா இருக்கணும் கம்ப்யூட்டர் மாதிரி உள்ளுக்குள்ள வந்து நம்ம வாய்ப்பாடு இருந்து இருபதாம் வாய்ப்பாடு வரைக்கும் நம்ம வந்து ஒப்பிச்சு வச்சுக்கிறோம் அப்போது கால்குலேட்டர் தேவையில்லை எது ஒரு கடை கேட்டால் டக்குன்னு கால்குலேட்டர் தேவையில்லை அப்ப நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு ஒரு ரெண்டு ஆறுன்னு அப்படி கொண்டு வந்துடுவோம் சரியா அதே போல இந்த ஜோதிடத்தில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா முதல்ல பார்வை விஷயங்கள் முதல்ல வந்து இவர்களுடைய அந்த தன்மைகள் தெரிஞ்சுக்கணும் காரகத்துவத்துல எல்லாமே அடங்கிடும் மற்ற கிளாஸ்ல வந்து ஒரு காரகத்துவத்துக்குள்ள இத்தனையும் கொண்டு வர மாட்டாங்க ஒரு காரகத்துவம் என்றால் தனக்காரகன் புத்திரக்காரகன் செல்வ செழிப்புக்கு உயர்ந்தவன் அவ்வளவுதான் ஒரு நாலஞ்சு வரியோ நிப்பாட்டிடுவாங்க நம்ம இயற்கை ஜோடி கிளாஸ்ல தான் ஒரு குருவின் அடிப்படையிலிருந்து மேல் உச்ச வரைக்குமே அதை காரகத்துவத்துல சேர்த்துறோம் மற்ற கிளாஸ்க்கு நம்ம கிளாஸ்க்கு என்ன விஷயம் அப்படின்னா இது எல்லாமே நீங்க ஒரே இதாவே அடிப்படையிலேயே கொண்டு வந்து இது வந்து அடிப்படையில் பாதி உயர்நிலையில் பாதி கொண்டு வருவாங்க சரியா அதனால இது அடிப்படையிலேயே வந்து குருவின் தன்மையும் அதனுடைய காரகத்துவத்திலே காரகத்துவம் என்றால் என்ன அதோடைய சாப்பிட்டு அதோட சில செக்ஷன் குருவின் செக்ஷன் காரகத்துவம் என்றால் என்ன செக்ஷன் அப்ப குருவின் செக்ஷன்ல அவர் பூமிக்கு என்ன ஆற்றல் ஆற்றுகிறார் பூமிக்கு என்ன ஆற்றல் ஆற்றுகிறார் மனித வாழ்வில் என்ன ஆற்றல் ஆற்றுகிறார் அவருடைய தன்மை என்ன அவருடைய கெப்பாசிட்டி என்ன வேல்யூ என்ன அவருடைய என்ன ஏன்னா அப்புறம் அவர் மக்களுக்கு செய்யக்கூடிய வேல்யூஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும் முதல்ல பார்வையை தெரிஞ்சுக்கணும் அவருடைய குரு பார்வை என்னன்றது அப்படின்னு அப்புறம் குருவோட அந்த பொருள்களை தெரிஞ்சுக்கணும் சரியா இது உலோகம் தங்கம் சத்தினம் புஷ்பதா இந்த மாதிரி பொருட்களை தெரிஞ்சுக்கணும் அப்ப குருவுக்கு பல பேர்கள் உண்டு ஜோடுல குருவுக்கு பல பேர் உண்டு அப்போ எந்த பேரு வந்தாலும் பீதகன் அப்படின்றாலும் குரு என்று நினைச்சுக்கணும் ஒவ்வொரு புக்ஸ்ல வந்து பீதகன் அப்படின்னு எழுதிக்கணும் பீதகன்னா என்னன்னு முடிக்க கூடாது அதுக்காக தான் இந்த எத்தனை பெயர்கள் ஒரு சில பெயர்களை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும் சரியா ஆமா இதெல்லாம் நீங்க கரெக்டா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கணும் ஜெயலிகள் குருவின் ஆற்றல் இந்த ஆற்றில் வந்து அப்போ ஒரு ஒரு ஒருவரின் சுயஜாதத்தில் குரு இருக்கும் நிலையை வைத்து தான் குரு நிலை வைத்து தான் அவரவர் வாழ்வில் உயர்வு மற்றும் தாழ்வு நிலைகளை அறிய வேண்டும் தனிமனித வாழ்வில் அவர் உண்மையாக உழைத்தும் அவருக்கு தக்க சன்மானம் கிடைக்காம மதிப்பு கிடைக்காம பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்றால் குரு அவருடைய பாதிக்கப்பட்டிருக்கும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கும் குரு அவருடைய சுயஜாதத்தில் பாதிப்புள்ள வந்து உண்மையா இருந்தோம் நல்ல வேலை செஞ்சோம் அவங்களுக்கு சரியான சன்மானம் கிடைக்கல பின்னாடி வரவங்கள ஓவர் டேக் பண்ணி பிரமோசன் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க அவர் நேர்மையாக உழைச்சும் கிடைக்காம இருக்கும் அப்படின்னா குரு பாதிப்புக்குள்ளா இருக்கும் அப்ப குரு என்பது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் பூர்வ புண்ணியத்துக்கும் அந்த குருவே காரகனாகிறார் ஒரு குழந்தை புத்திர காரகன் குழந்தை பிறப்பதற்கும் அவரே காரணம் ஆகிறார் குழந்தையா இருக்கக்கூடிய பருவத்தில் குழந்தைகள் என்றாலே குரு அப்படின்னு எடுத்துக்கணும் குழந்தைகள் என்றாலே குரு என்று எடுத்துக்கணும் வாலிபர் என்றால் செவ்வாய் செவன் எல்லாத்துக்கும் கிரகங்கள் வந்து டச் இருக்கு கிரகத்தோட தொடர்பு இருக்கு இப்போ மதிப்பு உயர்வு கிடைக்கவில்லை என்றால் குரு பாதிப்புள்ளாய் இருக்கும் ஒரு தம்பதியர்களுக்கு அடங்கியுள்ளது ஒரு தம்பதிகளுக்கு உடனே குழந்தைகள் கிடைப்பதும் அஞ்சு வருஷம் ஆகி பத்து வருஷம் ஆகி குழந்தை கிடைக்காம கோயில் குளம்ல இருந்து அலைகிறாங்க இல்லையா அப்போ அவ்வளவு லேட் ஆகுறதும் அதுக்கும் அந்த குருவே காலகத்துவம் அடங்கியது அதே போல் குழந்தை பருவத்தில் அனைத்து சௌகரியங்களும் கிடைக்க வேண்டும் என்றால் அது மட்டுமில்ல முதுமையிலும் அவசியம் சரியா குருவின் நல்ல நிலையில் இருந்தால் வளமான வாழ்வு அமையும் ஒருவருக்கு குரு நல்ல நிலையில் இருந்துட்டா வளமான வாழ்வு இதே குருக்கு அடுத்தது நாளைக்கு என்ன படம் சுக்கிர சுக்கிரன் இதுல என்ன நீங்க எடுக்கிறீங்களோ இதே மதிப்பு தான் அந்த சுக்கிரனுக்கும் இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ இந்த காரகத்துக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதே இதை விட இன்னும் பலமாகவும் இருக்கும் சுக்கிரன் ஏன்னா குருவை விட பலம் வாய்ந்தவர் சுக்கிரன் வேலுல பலம் வாய்ந்தவர் சரியா அது நாளைக்கு சுக்கிரனை பத்தி பார்ப்போம் இன்னைக்கு பாடம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்களா ಎಲ್ಲ ನೋಟ್ ಪಾ